மணி இப்போ கரெக்டாக 4 மணி. ரெண்டு பேரும் இந்த குளத்துல இருக்கிறோம், காஞ்சனாபுரத்தில் வர மாதிரி. என்னங்கிறத வந்து நான் காலைல தெளிவாக சொல்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னும் தூக்கம் வரவே இல்லை. ரெண்டுக்கும் ஒரு சொட்டு பக்கம் தூக்கமே வரல. எங்கள் அம்மா வந்து இது குங்குமம், கையில் லெமனு அதெல்லாம் கொடுத்து படுக்க வச்சிட்டாங்க. இப்போ தான் நாங்கள் வெளியே போய் அந்த ட்ராவல்லாம் முடிச்சுட்டு, கோயம்புத்தூர் ட்ராவல் முடிச்சுட்டு பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். சுத்தமாக தூக்கமே இல்லை. என்னங்கிறத நான் காலைல டீட்டெயிலாக சொல்கிறேன். கொள்ளாமல் படுத்து பார்ப்போம் தூக்கம் வருது. Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ நான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட். அது பேயா இல்லை டயர்டா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. கிளாரிஃபையாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆச்சு, 5:50 ஆச்சு. தூங்கவே இல்லை, சுத்தமாக தூக்கமே வரல.
ரெண்டு காலும் செம்மையாக குடையுது.
கால் செம்மையான வலி. ஐயோ ஒரு மாதிரி பயமா இருக்கு, என்ன சொல்றேனே தெரில. எல்லாம் குங்குமம்லாம் வச்சாச்சு, சாமியும் கும்பிட்டுட்டோம், கும்பிட்டுட்டும் படுத்தாச்சு.
என்ன விஷயம்னு நான் கிளாரிஃபையாக உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. என்ன விஷயம், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த மதர்ஸ் டே அன்னைக்கு கோயம்புத்தூர் போயிட்டு வந்திருப்போம்னு உங்களுக்கு போன வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். வீடியோ போயிட்டு வரும்போது கரெக்டாக நைட்டு பைபாஸ்லேயே வண்டி நின்றுச்சு. அங்கேருந்து நம்ம தள்ளிட்டு வந்திருப்போம்.
அதுவும் பைபாஸில் வண்டி நிற்கவும் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 12 11:15 10 அந்த மாதிரி இருக்கும்.
அந்த கரெக்டாக 11:11 கூட நான் சார்கிட்ட காட்டினேன்.
11:11ன்னு
11:11 சார்கிட்ட வேற காட்டினேன். அது என்னன்னு
வண்டி நின்றுச்சு. அந்த பைபாஸ் முக்குலே நின்றுச்சு. நம்ம அங்கேருந்து நடந்து வந்து தள்ளிட்டு வந்து
அங்கேருந்து தள்ளிகிட்டே வந்து சரவணபவன் கிட்ட வண்டி வச்சு, சரவணபவன் அன்னபூர்ணா நினைக்கிறேன். ஆமாம், அன்னபூர்ணா கிட்ட வண்டியை விட்டுட்டு, அன்னபூர்ணா கிட்ட வண்டியை விட்டுட்டு அப்புறம் பசங்களுக்கு கால் பண்ணி வர வச்சுட்டு அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி
அதுக்கப்புறம் மெட்ராஸில் வந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட் டைம் கரெக்டாக வந்தப்போ என்னென்னா, சின்னதாக ஒரு இன்சிடெண்ட் ஒன்று கேள்விப்பட்டு அது பயந்துட்டோம்.
இங்கேருந்து ஆமாம் இங்கே அத்தை வீட்டுக்கு வந்திருந்தோம்.
என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வந்தோம்ல, வந்தோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ இங்கே ஒருத்தர் தூக்கு மாட்டிட்டாராமாண்டா ரீசெண்டாக, தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இந்த மரத்தை காமிங்க.
இந்த காட்டுறேன், அந்த வேப்ப மரம் தெரியுதுங்களா? இந்த வேப்ப மரம் இந்த லைனில் வந்து யாரோ ஒருத்தர் தூக்கு மாட்டி இறந்துட்டாங்களாம்மா, உனக்கு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்டாங்க. நான் தெரியாதும்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். கரெக்டாக நைட் நம்ம வண்டி எடுத்துகிட்டு வரும்போது இந்த வழி தான் வந்தோம். அதை வராருல, அதே வழியில் தான் வந்தோம். கரெக்டாக வரும்போது 1:02 இந்த டைம். அப்போ தான் மணி 1 மணி இருக்குமா, 12:01 இருக்கும். நம்ம வரும்போது இந்த லைனில் தான் வந்தோம் நைட்டு. கரெக்டாக வரும்போது என்னென்னா, அம்மா சொன்ன ஞாபகம் வந்துருச்சு, எனக்கும் வந்துருச்சு, சாருக்கும் வந்துருச்சு.
எங்க ரெண்டு பேர்த்துக்குமே அப்ப வரைக்கும் எந்த ஒரு ஞாபகமுமே இல்லை.
அப்போ வரைக்கும் எந்த மைண்ட் செட்டும் இல்லை. கரெக்டாக அந்த டேர்னிங் திரும்பினோடனே ரெண்டு பேருக்குமே ஞாபகம் வந்துருச்சு போல்.
நான் என்ன பண்ணிட்டேன், தலை விரிச்சு போட்டிருந்தேன்.
நான் வந்துட்டேன்.
எல்லா முடியும் எடுத்து இந்த கையில வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த ஏதாவது ஆத்மா ஏதாவது இருந்தா கூட நம்மளோட அந்த சேலை முந்தானை இருக்குல்ல, அது வழியா ஏறும், ஏன்னா தலை விரிச்சு போட்டா அந்த வழியா ஏறும் அப்படின்னு சொல்லி எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பயந்து ஷாலெல்லாம் எடுத்து முன்னாடி வச்சுட்டு தலை முடி எல்லாமே எடுத்து ஃபுல்லாக சுருட்டி இப்படி கையில வச்சுக்கிட்டேன்.
நான் என்ன பண்ணேன்னா, கரெக்டாக அந்த வழியாக வரும்போது கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு, அது எப்படின்னா ரெண்டு பேருக்குமே அது கோ இன்சிடெண்ட்டாக என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேருமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, உள்ளுக்குள்ளே பயம் வந்துருச்சு.
இவன் என்ன பண்ணான்னா முருகன் பாட்டா பாட ஆரம்பிச்சிட்டான்.
ஏன்னா அந்த பக்கம் வரும்போது நடுராத்திரி வேற சொல்லிட்டாங்க.
நடு ராத்திரி வரும்போது மணி 1 இருக்கும், 1 இருக்கும்.
கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே அப்படியே பேசிட்டு அது ஒரு ஜாலியாக தான் பண்ணிட்டு வந்தோம்.
யாருக்கா இருந்தாலும் அந்த பயம் இருக்கும். ஆனா எங்களுக்கு
ஆனால் அந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நாங்கள் வந்து பெருசாக கூட நாங்கள் எடுத்துக்கல. நானும் அப்படியே ஜாலியாக பாடிட்டு சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டே பாடிட்டே வந்துட்டோம்.
பெருசா நினைக்கல. எனக்குள்ள பயம் இருந்தாலும் நானும் இவன் பாடணுன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சுட்டே தான் வந்தோம். பார்த்தா கதவு லாக் ஆயிருந்துச்சு. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வந்துட்டோம்.
அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு வந்து படுத்து குளிச்சுட்டோம். வந்த உடனே என்ன பண்ணோம், தண்ணியெல்லாம் தலைக்கு தெளிச்சு காய்க்கெல்லாம் கழுவி கீழேயே பண்ணிட்டு
வரும்போதே என்ன பண்ணிட்டோம்னா, இவங்க அம்மா நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, வரும்போது எப்பவுமே கை கால் கழுவிட்டு வரணும், ஏன்னா ஏதாவது ஒரு ஆத்மா எது இருந்தாலுமே நம்ம பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கை கால்லாம் கழுவிட்டு தண்ணி தெளிச்சுட்டு ரெண்டு பின்னாடி திரும்பி பார்க்காம குடு குடு குடுன்னு மாடி கூடி வந்துட்டோம். ஆனா ரெண்டுத்துக்குள்ளேயும் செம பயம் இருந்துச்சு.
கரெக்டாக வீட்டுக்கு வந்து ஆமாம், வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமும் குளிச்சிட்டோம். வீட்டுக்கு வந்தோம், குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு குளிச்சுட்டு படுத்தோம். படுத்தா ரெண்டு பேருக்குமே தூக்கம் வரல. ரெண்டு பேருக்குமே ரெண்டு காலும் கரெக்டாக குடையுது. என்னென்ன கெஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சாருக்கு எனக்கு ஒரே கெஸ்ஸிங் என்னென்னா, ஃபேன் வேறு இந்த டவர் ஃபேன் வச்சுருந்தாங்க. டவர் ஃபேன் போட்டால் இந்த சைடில் வந்து இந்த ஹேண்ட்பேக்கோட ஜிப்பு வந்து டிக்
அது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் அசல்னு சொல்றேன்.
ஆ
ரெண்டுத்துக்கும் செம கால் வலி. அஸ்வின் வந்து தைலம் போட்டு படுத்தாச்சு.
ம் ம்
நானும் என்ன பண்ணிட்டேன், அஸ்வின் எனக்கு தைலம் கால் வலிக்குது தைலம் போட்டுவிடுங்கன்னு சொன்னேன். அவனும் தைலம் போட்டுவிட்டு ரெண்டு பேரும் கால் அமுத்திட்டே படுத்துட்டோம். படுத்துட்டு கண்ணை மூடி தூங்குறோம், தூங்கவே முடியல. திடீர்னு அப்படியே கண்ணை மூடினா அந்த tick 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 அந்த மாதிரி சவுண்டு கேட்குது.
tick tick tick.
கண்ணை திறந்துட்டா அது கேட்கல,
அதான் ரெண்டு பேருமே சொல்லிக்கல. அதான் ரெண்டு பேருமே அதை சொல்லிக்கல. ரெண்டு பேருக்குள்ளேயும் அது தோணிட்டே இருந்துச்சு. ரெண்டு பேருமே நோட் பண்ணியிருப்போம் போல.
தோணிக்கிட்டே இருந்துச்சு. இது சத்தியம், நீங்க வந்து வீடியோ பொய்யெல்லாம் பேசவே கூடாது, இந்த விஷயத்துல பொய் பேசவே கூடாது.
இல்லை இல்லை,
ஆனா என்னமோ தெரியல, அது
அதுதான் நான் அவளும் என்கிட்ட சொல்ல, நானும் அவட்ட சொல்ல, ரெண்டு பேருமே அந்த விஷயத்த சொல்லும் போது இவ டிக் டிக்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், அந்த பேக்கோட அந்த ஜிப்பு தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாம், நான் நோட் பண்ணேன், நீ நோட் பண்ணியா?
நானும் ஆமா
நோட் பண்ணோம். அதே மாதிரி கால் கூட
அதே மாதிரி திருப்பி படுத்துறோம்னு சொல்லி திருப்பி படுத்தோம். பார்த்தா அந்த டிக் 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 அதே மாதிரி சத்தம்.
அது என்னன்னா உள்ளுக்குள்ள இது ஒரு ஃபேக்கான ஒரு பயமா என்ன எங்களுக்குள்ளேயே வந்த பயம் போல.
ரொம்ப நடுங்கிட்டேன் நானு. அந்த மனப்பிரமையா இல்ல நிஜமாலே ஏதாவது இருக்கா அப்படின்றது எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா இத்தனை நாள்ல நாங்க சொல்றோம் கல்யாணம் ஆன புதுசு.
ரெண்டு பேருமே நிறைய டைமு 2 மணி 3 மணி இந்த ரேஞ்சில் கூட வந்திருக்கோம்.
உண்மையை சொல்ல போனா, உண்மையை சொல்ல ஒரு நிமிஷம் இரு. கல்யாணம் ஆன அன்னைக்கு நைட்டு கூட நாங்க வரும்போது 10, 11 தான். கல்யாணம் ஆன அன்னைக்கு வெளியே போக கூடாது. அப்ப கூட நாங்க வெளியே போய் சுத்திட்டு நைட்டு 10, 11 மணிக்கு தான் வந்தோம்.
அன்னைக்கு கூட வெளில போயிட்டு நைட்டு வரும்போது 10 மணிக்கு தான் வந்தோம்.
அதுக்கே செம்ம திட்டு. இவனுக்கும் இவங்க அம்மாவுக்கும் சண்டை. இவன் போய் உள்ள தனியா படுத்துக்கிட்டான், நான் அழுதுட்டு வந்து வெளியே உட்காந்துறது. இந்த கல்யாண நாளுக்கே இவ்வளவு சண்டை வந்துச்சு எங்களுக்கு.
நைட் லேட்டாக வந்ததுக்கு நாங்கள் அதுக்கப்புறம் நிறைய தடவை லேட்டாக வந்திருக்கோம்.
நிறைய டைம் 3 மணி 2 மணி இந்த மாதிரிலாம் வீட்டுக்கு போயிருக்கோம்.
எக்கச்சக்கமாக 3 மணிக்கெலாம் வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வீடியோவில் பார்த்தே சொல்லியிருப்பீங்க அன்டைமில் எதுக்கு இப்படி வரீங்கன்னு சொல்லிட்டு.
நான் நிறைய டைம் எப்படின்னா அன்டைமில் தான் போவோம், அன்டைமில் தான்.
அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து நாங்கள் லைஃப்ல பார்க்காத ஒரு பயம், தூங்கவே முடியல.
சத்தியமாக இந்த மாதிரி சொல்கிறேன், கடவுளுக்கு பொதுவாக இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வேற சாருதா
அப்ப இருந்து இது வேற என்னாச்சு, எங்க அத்தை வந்தா நாங்க என்ன படுத்துட்டு இருந்தோம், ரெண்டு பேரும் படுத்துட்டு இருந்தோம்.
படுத்துட்டு ரெண்டு பேருமே தூக்கம், ரெண்டு பேருக்கும் தூக்கம் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும்னா ரெண்டு பேருமே சொல்லிக்கல, தூக்கம் வரலங்கிறத சொல்லிக்கவே இல்லை.
நான் நினைச்சேன் இல்ல, நான்
நான் என்ன பண்ணேன், கீழே படுத்த தூக்கமே வரலன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 மணிக்கு கட்டில் ஏறி படுத்துட்டேன்.
கட்டில் ஏறி படுத்துட்டான்.
கட்டில் ஏறி படுத்தேன், கையை மட்டும் தனியாக வந்து என்னை தொடுது. ஏன்னு பார்த்தா சாரு, என்னடி அப்படின்னு, உனக்கும் தூக்கம் வரலையா? வரலடி, எனக்கும் வரல அப்படின்ட்டு ரெண்டு பேருமே திரும்ப கீழே வந்து படுத்துட்டேன். ரெண்டு பேருமே புலம்பிக்கிட்டே இருந்தோம், காற்று வரல.
நான் மனசுக்குள்ள நினைச்சேன், பேசாம அத்தை எழுப்பிடுவோம், அத்தை எழுப்பி திண்ணீராவது வச்சு விட சொல்லிடுவோம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இவன் என்ன நினைச்சிருக்கான், இவனும் அதான் நினைச்சிருக்கான்.
இவ அஸ்வின் அப்படின்னடா, என்னடி அப்படின்னு, அது அத்தையை எழுப்பி திரும்ப வச்சல, நானும் அதான் நினச்சேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து எங்கள் அம்மா எழுப்பலன்னு பார்த்தா எங்கள் அம்மா தூங்குற ஸ்டைலை பார்த்து
அவங்க தூங்குறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கும். முடியெல்லாம் விரிச்சு போட்டு படுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் கதவை திறந்து அமைதியா வரும், போய் எழுப்பிடலாம் அத்தை.
போயிட்டு கூப்பிடுறீன்னா அத்தை அத்தை அப்படிங்கிறா. அவங்க டக்குன்னு என்னம்மாச்சு ஏம்மா, ரெண்டு பேருக்குமே தூக்கம் வரல, திருநீறு இருந்தால் வச்சு விடுங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க குங்கும பொட்டு எடுத்து வச்சு விட்டு கையில் லெமன் கொடுத்தாங்க. லெமன் கொடுத்துட்டு எவனா என் பக்கத்துலேயே படுன்னு சொல்லி ரெண்டு பேருமே என்ன பண்ணோம், போய் அவங்க பக்கத்துலேயே படுத்துட்டோம்.
எப்படின்னா இங்க எங்க அத்தை, இங்க நானும், இங்க அஸ்வின் 3 பேர் படுத்திருக்கோம். நான் அந்த முருகன் போட்டோ பார்த்து இதை வந்து தலகாணி கடியில வச்சு படுத்துட்டேன். எனக்கு போக பயம் அதிகமாயிடுச்சு. எடுத்து கையிலே வச்சுட்டேன். கையிலே வச்சுட்டு அப்பயும் தூக்கமே வரல. திடீர்னு என்னாச்சு, இந்த எலுமிச்சை பழம் உருண்டு எங்கேயோ போயிருச்சு. நான் தூங்கவே இல்லை. இந்த எலுமிச்சை பழம் எங்கேயோ உருண்டு போயிருச்சு. திடீர்னு எந்திரிச்சு எலுமிச்சை பழம் தேடி அப்புறம் திருப்பி கையில வச்சேன். அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. எங்க அத்தை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பயந்துருக்க கூடாது.
கதவை தர எங்க அம்மா கதவை தட்டினதுக்கே பயப்படுறா இவ.
பயமா இருக்கா
அவங்கள பார்த்து ஏன்டி பயப்படுற?
எனக்கு? இவங்களை பார்த்தா தான் ரொம்ப பயமா.
இது உண்மையிலேயே விளையாட்டுக்குள்ள எப்படி சொல்றது, அவ்வளோ ட்ராவல் பண்ணி சரியான தூக்கம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
பால் வருமா சார்?
ஆனால் சுத்தமாக தூக்கமும் வரல, எதுவும் வரல.
அது என்ன சொன்னாங்கன்னா, இந்த நீங்க வந்தது சரியில்லாத டைம் தான், அதெல்லாம் பயப்படக்கூடாது.
அந்த விட பயப்படக்கூடாம நீங்கள் ஏன் அதையே நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் நினைக்காதீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அந்த பயம் விட்டு போக மாட்டேங்குது போல் உள்ளுக்குள்ளே. ஆனால் எப்படின்னா இல்லை இல்லை, அதான் ஒரு செகண்ட் தான் கிராஸ் பண்ணியிருப்போம்.
அது ஒரு செகண்ட் அந்த ஜர்க்கு தான். அதுல இவன் என்ன சொல்றான்னா, நம்ம பிரான் சாப்பிட்டோம் சாரு, அதுதான் சேரலையாட்டிருக்கு. பிரான் சாப்பிட்டா எப்படி தூங்காம இருப்பான்?
பிரான் அந்த தூங்குறதுக்கு இல்லை, உள்ள பாடி ஏதோ அஃபெக்ட் பண்ணுது போல், அதான் தூக்கம் வரல போல். கை கால் குடையுது, ட்ராவலில் கை கால் குடைஞ்சிருக்கும், தூக்கம் வராமல் வயிறு ஒரு மாதிரி பரட்டுது.
கை கால்லாம் பயம். எத்தனையோ டிராவல் பண்ணிருக்கோம் அஸ்வின்.
அது ரெண்டு பேருக்குமே சிம்டம்ஸு, ரெண்டு பேருக்குமே சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா ஒரே சிம்டம்ஸு, கால் குடைச்சல், கால் குடைச்சல்.
நம்ம பைக்லயே மதுரை, அது ரெண்டுத்துக்கு எப்படி அட் அ டைம்ல கால், ஒரு கால் செம்ம கொடைச்சலு, தூக்கம் வர மாட்டேங்குது.
அதே மாதிரி வரும்போது கோயம்புத்தூர்லேருந்து சாப்பிட்டு வந்த பிரியாணி எப்படின்னா வயிறு ஃபுல்லாக மிச்சம் வச்சு தான் சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டு மிச்சம் அதில் வச்சுட்டு தான் வந்தோம்.
அந்த அளவு பெஸ்ட் வந்து
எங்களுக்கு மோஸ்ட்லி நைட்டு சாப்பிட்டா காலையில தான் டைஜஷன் ஆகும். எப்படின்னா காலையில எழுந்தா கூட அந்த ஏப்பம் வரும், அந்த மாதிரி இருக்கும்.
இப்போல்லாம் என்ன 3 மணிக்கு
சாப்பிட்டு வந்தோம் நைட்டு ரொம்ப வயிறு காலி ஆயிடுச்சு, பசிக்கு போல இருந்துச்சு.
ஃபுல் காலி. நான் சொன்னேன், சார் உனக்கு பசிக்குதா? ஆமாங்கிற. எனக்கும் பசிக்குது, என்னன்னு தெரில, திடீர்னு புதுசாக பசிக்குது.
அது எப்படி எங்க ரெண்டுத்துக்கும் அந்த ஒரே அஃபெக்டிங்.
ஒரே இன்சிடென்ட். அதுதான் ரெண்டு பேருக்கும் ஒரே இன்சிடென்ட் நடந்தா தான் ரெண்டு பேரும் இதாச்சு. என்னன்னா நேற்று நைட்டு மழையில் நனைஞ்சோம்.
இவன் நான் சொல்றான், நான் ஒண்ணு சொல்றேன், ஆமாம் சாரு எனக்கும் அதுதான். இவன் சொல்றான் ஆமாண்டா எனக்கும் அதுதான். அது எப்படி அது கோயின்சைட் ஆகுன்னு தெரியல.
அதே மாதிரி மழையில் நனைஞ்சோம். சரி, ஒருவேளை புது மழைங்கிறதுனால எஃபெக்ட் ஏதாவது காட்டுதா, இல்லை வீட்டில் புதுசாக தூங்குறதுனால ரொம்ப நாள் கழிச்சு வந்து திரும்ப வீட்டில் தூங்குறதுனால நமக்கு அந்த எஃபெக்ட் ஆகுதான்னு பார்த்தா தெரியல, என்னன்னு தெரில. ஆனால் இது வந்து சும்மா காமெடிக்கு இல்லை, இதை நான் காமெடின்னு சத்தியமாக எடுத்துக்க மாட்டேன்.
சத்தியமா இந்த விஷயத்துல யாரும் விளையாடக்கூடாது.
ஏன்னா இந்த அளவுக்குலாம் நான் ஃபுல்லாக எப்படின்னா கரெக்டாக மதியம் டைமில் எவ்வளோ கண்ணு முழிச்சிருக்குமோ அந்த அளவுக்கு முழிச்சிட்ருக்கேன். என் கண்ணு வலிக்குது, எனக்கு நல்லா தெரியுது, என் கண்ணு எரியுதெல்லாம் தெரியுது, ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
ஒரு சொட்டு கூட கண்ண தூக்கம் இல்லை.
கண்டிப்பாக ஒன்று கோயிலுக்கோ இல்லை தர்காக்கோ போய் இது வரைக்கும் யாருமே ரெண்டு பேருமே கயிறு கட்டிக்கல, ரெண்டு பேருமே கையில் எந்த கயிறும் கட்டல. அவள் கயிறு கட்டிக்கணும்னா வெறும் தாலி கயிறு மட்டும் தான் கட்டியிருக்கிறா. எங்களுக்கு சுத்தமாக அப்புறம் கயிறுன்னு எதுவுமே கட்டினதில்லை. அதனால் போய் ஒன்று கோயிலுக்கு இல்லை தர்காவுக்கு போய் கயிறை கட்டிட்டு ஒரு தூக்கம் எப்போ தூங்குறோமோ அன்னைக்கு தான் நாங்கள் வந்து ரிலீஃப் ஆகிறோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மதியம் தூங்கணும் இல்லை நைட்டு தூங்கணும், தூங்கி பார்க்கணும் ஒரு தடவை.
இது நல்ல வேளை இங்க இருக்கங்காட்டி அத்தை இருந்தாங்க.
தூங்கிட்டா தான்
எங்க வீடா இருந்தா ரெண்டு பேரும் அலறி அடிச்சு எங்க ஓடுவோனே தெரிஞ்சிருக்காது.
ரெண்டு பேரும் உட்காந்துருப்போம். இந்த பொட்டு வச்சுட்டு, எனக்கு ஒரு பொட்டு வச்சுருந்தாங்க, அந்த பொட்டை வச்சுட்டு இவ பொட்டை வச்சுட்டு கரெக்டாக லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்தாச்சு. திடீர்னு பார்த்தா கண்ணை திறந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கா, திடீர்னு பார்த்தா கண்ணை திறந்து நான் என்ன பார்க்குறேன், இவளுக்கு ஏதோ பிடிச்சிருச்சு.
இவன் என்ன பாக்குறான், நானும் இவனுக்குள்ள ஏதோ இறங்கிட்டு என்ன இப்படி பாக்குறான்னு எங்க அத்தை பின்னாடி திரும்பி திரும்பி படுத்துட்டு இருந்தேன். எதுக்கு அப்படி பாக்கணும்னு ஒரு அடி விட்டுட்டேன் இடையில எந்திரிச்சு.
இவ பார்க்கறத பார்த்தா இப்போ எப்படியோ முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ சாக்களை பார்க்கறாளா இல்லை உள்ள ஏதாவது சேவாய் பார்க்கறாளான்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற சாரு நீதானாங்கிற மாதிரி சாரு சொல்றா அப்படிங்கிறா.
எனக்கு ஒண்ணுமே
தூக்கம் வரலையா? வரல. உனக்கு? எனக்கும் வரல.
இவன் பேச பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
இந்த பயத்துல பேசுவாங்கல்ல, பயத்துல பேசுறத பார்த்தா சாரு வந்து எப்படின்னா 2 வார்த்தையில பதில் சொல்றா.
ஒரு அடி விட்டுட்டேன் கன்னத்துல.
அஸ்வின் என்னடி தூக்கம் வரலையா? வரல. உனக்கு?
எனக்கு அதை விட என்ன பயம்னா, எனக்கு பயம் வந்தா அடிச்சிருவேன், அது யாரா இருந்தாலும் சரி.
எனக்கும் வரல. ஆமா உண்மையிலேயே அது நிறைய பேருக்கு தெரியும் இந்த விஷயம்.
நிறைய பேத்துக்கு எங்க ஃபேமிலியில தெரியும்.
சாரு கிட்ட வாங்காத ஆளே இல்லை.
எனக்கு பயம் வந்துச்சுன்னா யாரு ஒரு டைம் என்னாச்சுன்னா இவங்க அம்மா
எங்க அம்மா அந்த பேய் வேஷம் போட்டு வந்து அப்படின்னு சும்மா பயமுறுத்துனாங்களா, எங்க திடீர்னு அஸ்வின் உங்க அம்மாவை போக சொல்ல அஸ்வின் அடிச்சிருவேன் அப்புறம் அப்படிங்கிறா.
உங்ககிட்ட அடி வாங்காத ஆளே இல்லை, எல்லாத்தையுமே அடிச்சிருக்கேன்.
எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் வாங்கியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஒரு தடவை என்னது இந்த படம் வந்துச்சுல்ல, என்னது சதீஷ் தேட்டரில் போய் பார்த்தோம் ப்ரிவியூ ஷோ.
ஆமா ஆமா.
அது என்ன படம்?
ஐயோ, அது என்ன படம்?
ஏதோ ஒரு கண்ணப்பன் வருமே, காஞ்சூரிங் கண்ணப்பன்.
காஞ்சிரன் கண்ணப்பன்.
காஞ்சூரிங் கண்ணப்பன் படத்துக்கு அப்புறம் என்ன இன்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா, இந்த இன்டர்வல் அப்போ பேய் வேஷம் போட்டு வந்து எல்லாரும் பயம்புறுத்திட்டு இருந்தாங்க.
ஒருத்தன் வந்துட்டாங்க.
அவர் மணி அவர் என்ன பண்ணாரு, மாமனார் என்ன பண்ணாரு, இங்கே வாங்க இங்கே வாங்க, சாரு பிடிங்க சாரு பிடிங்கன்னு சொல்லி சாரு வந்து பயம்புறுத்துற மாதிரி கூப்பிட்டுட்டு இருந்தாரு. டம்முன்னு ஒன்று வச்சா பாருங்க, ஒரு கண்ணோட சேர்த்து ஒரு கண்ணு பிடிச்சிட்டு உட்காந்துட்டாரு. போச்சாரு போ போ போச்சாரு போச்சாரு.
ஆமா ஆமா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கத்திடுவேன். என்கிட்ட என் ஃபேமிலியில அடி வாங்காத ஆளே இல்லை, எல்லாரும் அடி வாங்கியிருக்காங்க.
ஐயோ அடி பயம் பொறுத்துனா கண்டிப்பா சட்டு சட்டு சட்டுன்னு வாங்கிடுவாங்க. இவன் என்ன பண்ணுவான்,
அஸ்வின்னா எக்கச்சக்க தடவை
நம்ம பயமே பொறுத்தல. நானே ஆல்ரெடி பயத்துல தான் இருக்கேன், நான் எப்படி பயம் பொறுத்துவேன்?
என்ன பண்ணுவான், கரெக்டா நான் தூங்கிட்டு இருப்பேன், கால் கிட்ட வந்து எந்திச்சு நின்னுட்டு இருப்பான். திடீர்னு தூங்கிட்டு இருப்போம், இப்ப எந்திச்சு நின்னுட்டு இருந்தா எப்படி இருக்கும் பார்த்தா தண்ணி எடுக்க வந்தேன்னுவான்.
நம்ம தண்ணி எடுக்க போகிற டைமு, அதுவும் நான் பக்கத்தில் படுத்திருக்கும் போதெல்லாம் முழிச்சிருக்கவே மாட்டான். நம்ம எப்போல்லாம் பாத்ரூம் போகிறதுக்கு வெளில எழுந்துக்கிறோமோ இல்லை தண்ணி குடிக்க எழுந்துக்கிறோமோ அப்போல்லாம் டக்குன்னு எழுந்துச்சு பார்த்துட்டு ஏய் அப்படின்னு, நான் தாண்டி நான் தான் அப்படின்னு
ஆனா எக்கச்சக்க தடவை அடி வாங்கியிருக்கான். பயமுறுத்தி அடி வாங்கியிருக்கான். லைட் ஆஃப் பண்றது பாத்ரூம்குள்ள போனா இந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய டைம் அடி வாங்கியிருக்கான். எனக்கு அந்த பயம் முறுத்துனா வயசு வித்தியாசம் யாரு என்னன்னு பார்க்கவே மாட்டேங்கிறேன். சப்பு சப்புன்னு விட்டுறேன்.
பயத்தில் அடிச்சிடுறா.
அதுவும் அடுத்து சாதா அடிக்க மாட்டேன், ஒரு அடி விட்டுன்னா அவங்க மறக்கவே மாட்டாங்க இதுக்கப்புறம்.
அது இந்த காஞ்சனாபுரத்துல கோவை சொல்ல அவங்க மருமக வந்து கோவை சொல்ல சட்டு ஏ அடிச்சு சொல்லடி சடி அடிடி அடிடி என்னடி மரியாதை குறையுது.
அதை விட அந்த ஊர்ல எல்லாம் அந்த ஓஜோ பட்டனா ஏதோ விளையாட முடியல உசுறு கிளம்புன. அதெல்லாம் சொல்லவே சொல்லாத.
எனக்கு தூக்கம் இல்லை, இருந்தாலும் சிரிப்பா இருக்குது. அந்த இடத்த பார்த்தாலே ஒரு டரிச்சு கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ சும்மா இருந்தவங்களை எங்கள் அம்மா தான் தேவையில்லாம சொரிஞ்சு விட்டாங்க. உனக்கு தெரியுமாடா அப்படின்னு.
இல்ல ஆமா, மதியம் மட்டும் சொல்லினா எனக்கு அந்த நினப்பே வந்திருக்காது.
தெரியாதேம்மா, அந்த நினப்பு இருந்திருக்கா எதுவும் வந்திருக்கா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடு இருக்குல்ல, இதோ வண்டி வருதுல்ல, இந்த இடத்துல தான் யாரோ இறந்துட்டாங்க, தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க இந்த ரோட்டில். பாவம் இறந்தவுக்குள்ள வேற எங்கேயும் இறந்துருக்கலாம், இந்த இடத்துல ரோட்டில் இறந்துருக்காப்புல. அதனால இந்த ரோடுன்னொடனே நாங்கள் அந்த வழியாக கரெக்டாக இந்த வழியாக தான் வந்தோம். இப்போ அது உங்களுக்கு தெரியும், இந்த வழியாக ஸ்ட்ரைட்டாக அப்படி வீட்டுக்கு வர வழி அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படி வந்து இப்படி தான் என்ட்ரி ஆனோம். இதுக்கே பயம் வந்துருச்சு.
என்ன பண்ணுவோம்? எனக்கு இப்போ டக்குன்னு மூஞ்ச பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு. போய் ஒரு நிமிஷம் மூஞ்ச கழுவிடி.
இன்னொன்னு சொல்றேன் வரேன். உங்க அம்மா வேற
ஆ
அஸ்வின் அது உங்க அப்பா உன் ஃப்ரெண்டோட அப்பாடா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா.
ம் ம்
நான் வேற எனக்கு அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்ப யோசிக்கல, நைட் ஒருவேளை இவன்கிட்ட சொல்றதுக்கு ஏதாவது இவன் உடம்புல பூந்திருப்பாங்களோ அப்படி இப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டேன்.
எதுல அடிப்பேன்னு எனக்கே தெரியாது, பேசாம போயாரு.
சரியா பயந்து ஒருவேளை அதுக்காக தான் வந்து இவன்கிட்ட பேசணும், உன் பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு தான் இவன் உடம்புல இது வந்திருப்பாரோ, இல்லை நம்ம பின்னாடியே வந்திருப்பாரோ அப்படி இப்படின்னு.
ஏதாவது ஒயிட் பேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா இவட்ட கொடுங்க. இவ ஸ்கிரிப்ட் நல்லா எழுதுவா. நல்லா எழுதக்கூடிய பொண்ணு தான், எழுதி கொடுத்துட்டு தான் இருக்கா எல்லாருக்கும். நம்ம சேனலுக்கு மட்டும் தான் எழுதுறது இல்லை, மற்ற எல்லா சேனலுக்கும் எழுதி கொடுப்பா. ஓடி எனக்கு யாருன்னே தெரில.
இல்லை எனக்கு ஒரு பயம்.
எங்கள் அம்மாக்கே எங்கள் அம்மா ஏதோ தெரிஞ்சவர்னு நினச்சிட்டு உங்கள் ஃப்ரெண்டோட அப்பா அப்படின்ட்டாங்க.
அது சொன்ன
எனக்கு ஃப்ரெண்டா யாரும் இல்லைம்மா, அதுவும் அந்த பொண்ணுடா அப்படின்னோடனே இவ பொண்ணா அப்படின்னு. ஐயோ, எந்த பொண்ணு எனக்கு தெரியாதும்மா, ஏம்மா நீ வேற. பா சாமி, நான் தெரிஞ்சு போய் மறுபடியும் தூங்க ட்ரை பண்ணுறோம். தூக்கம் வருமான்னு தெரில, விடிஞ்சிருச்சு.
வாய்ப்பே இல்லை, சுத்தமா தூக்கமே இல்லை எனக்கு.
எனக்கும் தூக்கம் இல்லை.
ஆனா எனக்கு மூஞ்சி பார்த்தா அந்த தூக்கம் இல்லாத டயர்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆனால் எனக்கு
தூக்கம் சுத்தமா வர மாட்டேங்குது,
ஏதோ தூங்கி எழுந்து வந்த மாதிரி தானே இருக்கிற. எனக்கு தான்டா தெரியும் என் வலி என்னன்ட்டு.
தூக்கமே வரல.
தெரில, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நான் மூஞ்சி கழுவிட்டு வந்தேன்.
இவனுக்காவது பரவாயில்ல. குங்குமம் மூஞ்சி கழுவுனியா?
இப்போ
நான் மூஞ்சி கூட கழுவல, என்ன குங்குமம்லாம் அழிஞ்சிருக்கும்.
கால் ரெண்டு கால் நிற்க முடியாமல் குடஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்படியே ஆடிக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறோம்.
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, படுத்தாதான் ரொம்ப படையுது.
படுத்த பயங்கரமாக குடையுது. நான் தான் சாரு எழுந்து நடச்சாரு எழுந்து நடச்சாருன்னு உனக்கு எழுந்து எழுந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன். படுத்துக்கிட்டே இருந்தா. நான் கூட
அதுவும் இல்லாம நான் நேத்து நீ பாத்தியா, நம்ம கரெக்டா அந்த வண்டியை த்ரோ பண்ணிட்டு வந்தப்போ ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு, குச்சி வச்சுட்டு
இப்படியே இப்படி நின்றுட்டு இருந்தார் ஆளு, குச்சை பிடிச்சிக்கிட்டு.
முடியெல்லாம் சிக்கு விழுந்து இருந்துச்சு.
சிக்கு விழுந்து முடிய பிடிச்சி இது இப்படி நின்றுட்டு இருந்தாரு.
எனக்கு அதை பார்த்தோன்னே அதுவும் த்ரோ வேற பண்ணிட்டு வந்தோம், எவ்வளவு ஸ்லோவா வந்திருப்போம்.
த்ரோ இல்லைம்மா, டோ பண்ணிட்டு வந்தோம். நம்ம வண்டியை டோ பண்ணிட்டு வரும்போது ஒருத்தர் இப்படி நின்றுருந்தார் குச்சி வச்சுக்கிட்டு. நான் கூட காமெடி ஏதோ ஒரு லைட்டாக மென்டல் அஃபெக்ட் ஆனவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கள மாதிரி யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அவரெல்லாம் சீரியஸாக எடுத்துட்டு வந்து நீ உள்ள திணிக்காத.
இல்ல அவரை பார்த்தப்ப எனக்கு ஒரு ஜர்க் ஆயிடுச்சு. அதான் நைட்டு இருட்டு, லைட் இல்லாம நின்றுட்டு இருந்தோம்.
இருட்டில் என்ன பார்த்தாலே ஜர்க்காகிறா, அவளெல்லாம் பார்த்தா அவ்வளவுதான் போயிடுவா. போய் ஏதாவது காலைல எழுந்து குளிச்சுட்டு
ஆனா இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு நடந்திருந்துச்சுன்னா, இல்லைன்னா எங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவா சொல்லணும் அந்த மாதிரினா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சொல்யூஷன் சொல்லணுமா?
நாங்களே வந்து இந்த சின்ன கரையில ஏதோ தர்கா இருக்காமே, அங்க வேற கூட்டிட்டு போறேன்
ஆமாம், தர்கா இல்லைன்னா போய் நம்ம ஊரில் சடையப்பன் கோயிலில் போய் கயிறு முதல்ல கயிறு கட்டணும். அதையும் உங்கள் கூட சேர்ந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அதை விட எனக்கு தர்கானா அந்த காஞ்சனா படத்துல வருவாங்க அந்த
போவோம். ஏவா சும்மா எல்லாம் படம் பார்த்து படம் பார்த்து பயங்கரமாக கெட்டு போச்சு.
தர்காக்கு நான் போனதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன்.
நீ அங்கே தர்காக்குள்ளே போனோடனே என்ன ஓடிட்டியா சைத்தான் அப்படி வந்து நிற்பாருன்னு நினச்சியா?
ஏ அஸ்வின்,
நம்ம ஊர் தர்காவில் அந்த மாதிரிலாம் இல்லை சார்.
இவன் பேசுறதெல்லாம் பார்த்தாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பேய் படத்தில் வரதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி தான் நிற்பார் போல. நல்லா பச்சை கலரில் இவ்வளோ பெருசு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்து அப்பதான் வருவாங்க நினச்சியா?
நான் அப்படிதான் நினைச்சேன்.
தர்கானா அப்படி இல்லை சாமி, போ சாமி. இந்த படம் பார்த்து கெட்டு போகிற ராகவா சார், ஏன் உங்களால் பாருங்க இந்த சின்ன பிள்ளை எப்படியெல்லாம் பயந்து கிடக்குன்ட்டு. சரி ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு கோயில் கோயிலாக போவோம். ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லை, போடுறதுக்கு ட்ரெஸ்.
ஆ போட்டு வந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போடுறி.
ஏய், மண்ணா ஃபுல்லாக சேரு ட்ரெஸ் எல்லாம்.
சரி ஓகே, நம்ம கிளம்புவோம்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அன்டைமில் வெளில போகிறது நல்லது தான். சரி நல்லதுன்னு சொல்ல, எங்களோட கண்டிஷன் இந்த மாதிரி மாட்டிக்கிச்சு. ஆனால் யாரும் எதை நினச்சும் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு அதை சொல்லிக்கிறேன், பயப்படாதீங்க.
ஆனால் எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் ரொம்ப இருட்டாக இருக்கும்ல, ரயில்வே ட்ராக்கு அதில் வருவோம் நாங்கள், அந்த ஓரமாக அப்படிலாம் வந்துருக்கோம்.
நாங்களாம் எல்லா இருட்டையும் பார்த்து இது வந்து எப்படின்னா உள்ளுக்குள்ளே நம்ம மனசில் போய் நல்லா பதிஞ்சு அப்படி பயம்புறுத்திருச்சு, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு கோஸ்ட் ஈவில் இந்த மாதிரிலாம் இல்லை.
அதை விட நான் சொல்கிறேன், நாங்கள் எப்போவுமே இப்போ ட்ராவல் பண்ணுற ரயில்வே ட்ராக்லேயும் நிறையா பேர் இறந்து கை கால்லாம் தூக்கிட்டு வந்து போட்டு இந்த மாதிரி நிறையா டைம் நடந்திருக்கு.
இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ஆனால் அதுக்கு கூட பயப்படல. ஆனால் இதில் ஒரு பயந்துட்டோம், அவ்வளோதான்.
அது ஏதோ ஒன்று மனசில் வந்து பாதிச்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த தூக்கமா என்னன்னு தெரியல. ஆனால் மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால் வலினால தான் நாங்கள் தூங்கலை. எங்கள் கால் ரெண்டு காலும் குடைச்சனால தான் தூங்கலை. இது ட்ராவல்னாலயா இல்லை இதனாலயான்னு தெரில.
ஆனால் நிறைய நாள் குடஞ்சிருக்கு. ஆனால் இப்படி தூங்காமல் இருந்தது இல்லை.
தூங்காமல் இருந்ததில்ல. ரெண்டு பேருமே இந்த மாதிரி இருந்ததில்ல. ஒருத்தராக தூங்கிடுவோம். அதுவும் சாருலாம் படுத்த உடனே தூங்குற கேரக்டர். நல்லா அவெல்லாம் அப்படின்னா கண்ணை மூடினா டக்குன்னு தூங்கிடுவா.
அதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்பாங்க.
ஆமாம், எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க சாருக்கு இதெல்லாம் கடவுளோட வரம்.
இவங்க அம்மாவே நிறைய டைம் சொல்லியிருக்காங்க,
ஆனால் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி நடந்த இன்சிடென்ட் மாதிரி
நடந்ததே இல்லை வாழ்க்கையில.
நடந்ததே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். புரிஞ்சிருந்தா மறக்காம லைக் கூட பண்ண வேணாம்,
ஆமாம், இந்த மாதிரி உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு கோயில் இருந்துச்சுன்னா
கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, ஷேரும் பண்ண வேணாம், லைக் கமெண்ட் மட்டும் பண்ணுங்க.
இதுக்கு ஒரு சொல்யூஷனும் இல்லைன்னா ஏதாவது ஒன்று இதுதான் விஷயம், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் வந்து தர்காக்கா கோயிலுக்கா என்னன்னு தெரியல, அப்படி போகிறோம். ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்களுக்கு தெரியும். பாய்.